வணக்கம் காவேரியன்ஸ், welcome back to Cauvery Business. இன்னைக்கு கூட share market டவுன் தான், நியர்லி அபவுட் 75 பாயிண்ட்ஸ் வரைக்கும் குறைஞ்சிருக்கு. ஆக்சுவலாக ஈவன் கோல்டு கூட சம்வாட் கரெக்டாக இருக்குன்னு சொல்லணும். அண்டு சில்வர் வந்து டிராஸ்டிக்காக ஃபால் ஆகிருக்கு அப்படிங்கிறதையும் இந்த டைமில் நம்ம உன்னிப்பாக கவனிக்கணும். இன்றைக்கி வந்து எதை பற்றி பேச போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, 2025 எப்படி share market இருந்தது, இதில் வந்து நம்ம என்னென்னலாம் தெரிஞ்சுக்கணும், இதுலேருந்து என்னென்னா கற்றுக்கணும். இது என்னுடைய பெர்ஸ்பெக்டிவில் சொல்கிறேன். நான் என்ன புரிஞ்சிக்க போகிறேன், என்ன கற்றுக்க போகிறேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். நீங்கள் என்ன கற்றுக்கிட்டீங்க, நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படிங்கிறத கூட நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் சொல்லலாம். Now first, அதாவது பூம் அண்ட் பஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து இந்த 25ல் பார்த்துட்டோம். அதுதான் அந்த முக்கியமானது. அதாவது 22, 23, 24 till about September கூட சொல்லிடலாம். நல்லா share market நல்லா மேலே போச்சு. அண்டு ஆஃப்டர் that பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஸ்லைடு தான். அண்டு ஒரு ரேஞ்ச் பவுண்ட் ஆகிடுது. ஆல்மோஸ்ட் அப்படி சைட்வேல தான் நம்ம மூமெண்ட்டு பார்த்தோம். அண்டு தோ நிறைய ப்ரெடிக்ஷன் இருந்தால் கூட 30,000 அது மாதிரி ரீச் ஆகிடும் அப்படின்னு சொன்னால் கூட ஸ்டில் அதெல்லாம் ரீச் ஆகலை. அதனால் இந்த பூம் அண்ட் the பஸ்ட்டுங்கிறது என்ன அப்படின்னா, இந்த two sides of the same coin அப்படின்னு சொல்லலாம். அதாவது பூம் இருந்துச்சுன்னா அந்த பஸ்ட் வரும். That is, நல்ல வளர்ச்சி இருந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா ஒரு ஃபால் இருக்கும். அந்த ஒரு ஃபால் இருந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா அதை தொடர்ந்து வளர்ச்சி வரும் அப்படின்னு தான் ஃபஸ்ட் இம்பார்ட்டன்ட் லெசன் அப்படின்னு நினைக்கிறேன். அது வந்து ஷேர் மார்க்கெட்டுக்கு மட்டும் பொருந்தாது, ஈவன் நம்மளுடைய ரியல் லைஃபுக்கு கூட அது பொருந்தும்ல. ஸோ அதை பார்க்கலாம் நம்ம. அந்த எப்பொழுதுமே அந்த ஃபால் எவ்வளோ குறைச்சி இருக்குது அப்படின்னு தான் நம்ம இன்டர்வீன் பண்ணி அதை குறைக்க பார்ப்போம். பட் ஷேர் மார்க்கெட்டில் நம்ம வந்து அந்த லெவலுக்கு இன்டர்வீன் பண்ண முடியாது. பட் ஆனால் ட்ரூ அப்படின்னு சொல்லணும். அண்டு செகண்டு இது பார்த்தீங்க அப்படின்னா, இந்த இன்வெஸ்டிங் பப்ளிக்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வந்து அப்ராட்லேயும் ஸ்பெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. In fact the first half of 25ல பார்த்தீங்க அப்படின்னா, that is 25-26 அந்த ஃபினான்ஷியல் இயரில் பார்த்தீங்க அப்படின்னா, நியர்லி அபவுட் $2 billion invest பண்ணியிருக்காங்க அப்ராடில். ஸோ நிறைய பேர் பணம் வித்ரா பண்ணுறது பார்த்தீங்க அப்படின்னா, but America market and other markets like even Brazilian மார்க்கெட்ஸில் கூட நிறைய பேர் இந்தியாவிலேருந்து இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லணும். அஃப்கோர்ஸ் மியூச்சுவல் ஃபண்டோட highest level investment already reached, 7 billion தான் அலோவ் பண்ணாங்க, அது ஆல்ரெடி ரீச்டு. அதனால் further scope through mutual fund இல்லை. அதனால் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நிறைய ஃபோக்கஸ் வந்திருக்கு இந்த டைமில் அப்படின்னு சொல்லணும். ஏன் அப்படின்னா பாருங்களேன், இந்தியாவில் வந்து மார்க்கெட் வந்து சரியாக க்ரோ ஆகலை. சரி, அரௌண்ட் 6-7% தான் க்ரோ ஆகிருக்கு. சம்டைம் ஈவன் ஃபிக்ஸட் டெபாசிட்டை கூட சில ஷேர்லாம் பீட் பண்ணல அப்படின்னு சொல்லணும். ஆர் சில இண்டெக்ஸ் கூட பீட் பண்ணல. அப்போ வந்து நேச்சுரலி பீப்புள் என்ன பண்ணுவாங்க, வேறு நல்ல மார்க்கெட் இருந்துச்சுன்னா அங்கே அதை நோக்கி போக ஆரம்பிச்சிருவாங்க. அந்த ட்ரெண்ட் வந்து ஜாஸ்தியாக இந்த வருஷத்தில் பார்த்தோம் அப்படின்னு சொல்லணும் நம்ம. அண்டு சும்மாவே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தா கூட இந்த ரூபா டிப்ரிஷியேட் ஆயிடுச்சு பாருங்கள், அந்த 6-7% அதே மோர் தென் நம்மளுடைய ஃபிக்ஸட் டெபாசிட்டுக்கு மேலே ரிட்டர்ன் கொடுத்துருக்கும் போல இருக்குது. ஸோ அதனால் ஃபாரின் மார்க்கெட்டை பற்றி நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது ரொம்ப அவசியம் அப்படின்னு கூட இந்த சுச்சுவேஷனில் நமக்கு வந்து படிப்பினையாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நம்ம இதை வந்து கற்றுக்கணும் இந்த வருஷத்தில் அப்படின்னு சொல்கிறேன் நான். அண்டு ஸோ இது வந்து லீட்ஸ் டு நெக்ஸ்ட் பாயிண்ட். என்ன அப்படின்னா, அன்யூஷுவலாக இந்த தடவை ஒரு 6% வரைக்கும் ரூபா வந்து டிப்ரிஷியேட் ஆகிடுது. அதுக்கு பல காரணம் சொல்லலாம். ஃபஸ்ட்டு இந்த ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் வித்ரா பண்ணிகிட்டே போனாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்புறமேலே நம்மளுடைய ட்ரேடில் வந்து நிறைய ப்ராப்ளம் வந்துருச்சு. எஸ்பெஷலி அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ண முடியல. அதே சமயத்தில் நம்ம இந்தியன்ஸ் வந்து அங்கே ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்களா, அவங்களுக்கு கூட ஒரு பெரிய த்ரெட்டு இன் அமெரிக்கா வர ஆரம்பிச்சு, இந்த ஃபார்ம் ஆஃப் H-1B visa அப்படின்னு சொல்லணும். அப்புறம் நிறைய பேர் படிக்கிறதுக்காக போகிறாங்க பாருங்கள், அவங்க கூட நிறைய ப்ராப்ளம் இன் ஃபியூச்சரில் ஃபேஸ் பண்ணுவாங்க போல இருக்குது. ஸோ இந்த ப்ராப்ளத்தில் நம்ம பார்க்க ஆரம்பிச்சிட்டோம் இந்த தடவை. ஸோ இந்த மாதிரி வேரியஸ் காம்பினேஷன்னால என்னாச்சு, இந்த ரூபா கூட டிப்ரிஷியேட் ஆக ஆரம்பிச்சிருச்சு சிவியராக. 84, 85 அந்த மாதிரி இருந்த ஸ்ட்ராங் கரன்சி பார்த்திங்கன்னா நியர்லி அபவுட் 91 டச் ஆகிட்டு அப்புறம் திருப்பி இன்றைக்கி வந்து ஸ்லைட்டாக 89, 90 அந்த மாதிரி ட்ரேட் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லணும் நம்ம. ஸோ இது வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் அக்கரன்ஸ் அப்படின்னு கூட சொல்லலாம் இந்த தடவை. அண்டு பட் ஆனால் அதர் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா, the fourth point அப்படின்னு எதை சொல்லுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இன்ஃப்ளேஷன் வந்து இவ்வளோ ப்ராப்ளம் இந்த எக்ஸ்டர்னல் அந்த இதெல்லாம் ஃபேஸ் பண்ணால் கூட நம்மளுடைய இன்ஃப்ளேஷன் வந்து குறைஞ்சிக்கிட்டே போயிட்டே இருக்குது. அதுக்கு வந்து டெஃபினட்டாக நிறைய காரணம் சொல்லலாம். ஒன்று வந்து குட் மான்சூன் அப்படின்னு கூட நம்ம ஒரு தடவை ஒரு பாயிண்டில் ஒரு சைடில் சொன்னால் கூட, இன்னொரு சைடில் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டோட Interest reduction, income tax rebate அப்படின்னு கூட நிறைய சொல்லலாம் நம்ம. And some proactive government measures like இந்த சீரியல்ஸு அண்டு பல்சஸ் இதெல்லாம் கூட கவர்மெண்ட் ஆஃப் the ஆக்டிவாக வந்து இந்த ஃப்ரீ டிஸ்ட்ரிபியூஷன் சேனல் மூலமாக கொடுக்கறதுனால கூட இந்த ப்ரைஸை வந்து நிறைய கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சிச்சு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம் நம்ம. அதே சமயத்தில் வெஜிடபிள் ப்ரைஸும் குறைஞ்சனாலையும் நமக்கு வந்து இந்த இன்ஃப்ளேஷன் சம்வாட் கண்ட்ரோல் ஆகிடுது அப்படின்னு சொல்லலாம். பட் இதே வந்து நியூ வெயிட்டேஜ் இந்த இன்ஃப்ளேஷன் இண்டெக்ஸில் வந்து வரப்போகுது. பை பிப்ரவரியிலேருந்து அதை இம்ப்ளிமெண்டேஷனுக்கு வந்துடும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஸோ 2026 வந்து மச் பெட்டர் இயராக இருக்கும் அந்த இன்ஃப்ளேஷன் ஃப்ரண்ட் அப்படின்னு கூட சொல்லலாம். இதே சமயத்தில் இந்தியாவோட க்ரோத்து கூட அந்த எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸால் அஃபெக்ட் ஆகும்னு சொன்னோம் பாருங்கள், ஆனால் அஃபெக்ட் ஆகலை. ஸோ அதுவும் கூட இப்போ ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா 8% க்ரோ ஆகிட்டுருக்கு. அது கூட ஒரு surprise element for this year அப்படின்னு கூட சொல்லிடலாம் நம்ம. இப்போ வந்து இது வந்து நெக்ஸ்ட் பாயிண்ட்டுக்கு லீட் பண்ணுது. This fifth point என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் அவங்க வந்து close to about $16 billion வந்து இந்தியாவிலேருந்து வித்ரா பண்ணிட்டு போயிருக்காங்க. 93 94இல் ஆரம்பித்த ஜேர்னி பார்த்தீங்க அப்படின்னா இந்த லெவலுக்கு வந்து அவங்க ஜாஸ்தி வித்ரா பண்ணலை. அதே சமயத்தில் இந்த share market வந்து அவங்க எப்பப்பெல்லாம் வித்ரா பண்ணுறாங்களோ அன்னைக்கு வந்து ஹெவியாக ஃபால் ஆகும். பட் அந்த லெவலுக்கு ஃபால் ஆகலை. அதையும் பார்க்கணும் இந்த டைமில். இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஃபேக்டர் அப்படின்னு சொல்லலாம். அதாவது எஃப்ஐஎஸ் எவ்வளோ வித்ட்ரா பண்ணால் கூட அதுக்கு ட்வைஸாக வந்து டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் வந்து வாங்குறதுக்கு ரெடியாக இருந்தாங்க மார்க்கெட்டில். அதனால இந்த மார்க்கெட் வந்து ஹெவியாக ஃபால் ஆகலை அப்படின்னு சொல்லணும். இது வந்து அதனால அந்த கிரெடிட் எங்கே போய் சேரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். நம்ம அந்த டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் வந்து அந்த ஒரு சைடு மட்டும் பார்க்க முடியாது, இன்னொரு சைடையும் பார்க்கணும். வேற செகண்டரி சைடில் மார்க்கெட்டில் மட்டும் பார்த்து பிரயோஜனம் இல்லை. ஈவன் இந்த ப்ரைமரி சைடில் கூட பார்த்தீங்க அப்படின்னா நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், நிறைய ஐபிஓ வந்துச்சு இந்த டைமில். அதுக்கு வந்து நிறைய பேர் கான்ட்ரிபியூட்டும் பண்ணாங்க. நிறைய இஷ்யூஸ் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஹியூஜ் சப்ஸ்கிரிப்ஷன் வர அட்ராக்ட் பண்ணுச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். ரைட் ஃப்ரம் பஜாஜ் ஹவுசிங்லேருந்து அண்டு இப்போ latest issues like LG electronics அந்த மாதிரி கூட நிறைய சப்ஸ்கிரிப்ஷன் அட்ராக்ட் பண்ணுச்சு அப்படின்னு கூட நம்ம சொல்லிடலாம் நம்ம.
அண்டு ஈவன் மீஷோ அந்த மாதிரி கம்பெனிஸு கூட பார்த்தீங்க அப்படின்னா, the new age companies அது கூட 29, 30%, 30 times வந்து சப்ஸ்கிரிப்ஷன் அட்ராக்ட் பண்ணுச்சு அப்படின்னு சொல்லலாம் நம்ம. அண்டு இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, செகண்டரி மார்க்கெட்டில் வந்து நல்ல ரிட்டர்ன் கிடைக்காதனால ஈவன் இந்த ப்ரைமரி மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணி அந்த லிஸ்டிங் கெயினுக்காக கூட நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். பட் அதே சமயத்தில் இன்னொன்று கூட ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த டிஐஐஸும் ரொம்ப காரணம். அண்டு தோ எஃப்ஐஐஸ் வந்து செகண்டரி மார்க்கெட்லேருந்து வித்ட்ரா பண்ணால் கூட, பட் வந்து சம் ஐபிஓலேருந்து ரொம்ப பாசிட்டிவாக அவங்க கான்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லணும். அதே சமயத்தில் டிஐஐஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரைமரி செகண்டரி மார்க்கெட்டில் தான் நல்லா ரிட்டர்ன் கிடைக்கல. அதில் வந்து நிறைய இதில் வந்து அப்பர் லிமிட் விட ரீச் ஆகிட்டாங்க, இந்த செக்டார் வைஸ் இல்லை கம்பெனி வைஸ் அப்படின்னு சொல்லணும். அதனால அவங்கக்கிட்ட இருக்க சர்ப்ளஸ் மணியெல்லாம் அவங்க வந்து ஐபிஓவில் டிப்ளாயின் பண்ணதுக்கு காரணம் இதுதான் கூட சொல்லணும். அதனால தான் நிறைய ஐபிஓஸ் வந்து நல்லா குட் சப்ஸ்கிரிப்ஷன் ரீச் ஆச்சு அப்படின்னு கூட சொல்லலாம் நம்ம. ஸோ the FIIs and DIIs கூட நம்ம அதுதான் ஒரு இம்பார்ட்டன்ட் ஈவெண்ட் இந்த தடவை வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது முன்னாடியோட அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த சிக்ஸ்த்து பாயிண்ட் என்ன அப்படின்னா, this year வந்து ஒரு பெரிய ரிஃபார்ம் இயர் அப்படின்னு கூட சொல்லலாம். அண்டு அந்த ரிஃபார்ம் வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்தியா வந்து இன்னும் பலப்படுத்தணும் அப்படின்னு போட்டதும் ஒரு காரணமாக இருந்தாலும், அந்த ட்ரம்ப் மாதிரி அமெரிக்கன் பிரசிடெண்ட்டும் ஒரு இம்பார்ட்டன்ட் காரணம் அப்படின்னு கூட நம்ம சொல்லிடலாம். நம்ம ஆன் the external சைடில் பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வந்து too much of depend on America இருந்தது. அண்டு அங்கேருந்து சர்ப்ளஸை வச்சுக்கிட்டு மித்த ஊரில் இருக்க டெபிசிட்டை வந்து நம்ம மீட் பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ வந்து அந்த ரியலைசேஷன் ஒரு ஏரியாவில் வந்து நிறைய ஃபோக்கஸ் பண்ணால் ப்ராப்ளம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டிவர்சிஃபை பண்ணுறதுக்காக ஆக்ஷன் எடுத்துகிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லணும். ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்டு நிறைய கண்ட்ரீஸில் இந்த வருஷம் நம்ம என்டர் பண்ணியிருக்கோம். அண்டு பார்த்தீங்கன்னா யூகேவோட ட்ரைன் பண்ணியிருக்கோம். Even some countries in European யூனியனில் கூட அக்ரிமெண்ட் சைன் பண்ணியிருக்கோம். And Oman, then New Zealand, then இந்த மாதிரி ஈவன் ஆஸ்திரேலியாவில் கூட அது last year of course sign பண்ணோம். ஸோ நிறைய ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்டு வந்து சைன் பண்ணுறதுக்கு இந்தியா ரொம்ப ஆவலாக இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம் நம்ம. ஏன்னா நம்மளுடைய எக்ஸ்போர்ட்டை வந்து டிவர்சிஃபை பண்ணுவோம் அப்படிங்கிற காரணத்தினால இப்போ கூட நம்ம வந்து ஃப்ரீ ட்ரேடு இந்த Brazil and other South American countries கூட நம்ம ட்ரை பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லி ஆகணும். ஸோ இந்த மாதிரி ஒரு பெரிய அவுட்லுக் சேஞ்ச் ஆயிருக்கு அப்படின்னு ஃப்ரம் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா அப்படின்னு கூட சொல்லணும். அதே சமயத்தில் நம்ம ஊரில் இருக்க டேரிஃப் ரொம்ப ஹையாக இருக்கிறனால அதுவும் குறைச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு லைக் இவி பாலிசியில் கூட நம்ம பார்த்தோம். யாராவது இந்தியாவில் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறதா இருந்தால் தென் வந்து அவங்களுக்கு வந்து டொமஸ்டிக் டேரிஃப் வந்து இன்னும் கண்டியூசிவாக இருக்கும் அப்படின்னு கூட அனௌன்ஸ்மெண்ட்டை நம்ம பார்த்தோம். இது மட்டும் இல்லாமல் இன்கம் டேக்ஸில் ரிபேட்டு, தென் ஜிஎஸ்டியில் ரிடக்ஷன் அண்டு பேங்கிங் ரிஃபார்ம்ஸு அதெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். அண்டு இதனால் வந்து நிறைய சேஞ்சஸ் வந்து நம்ம பார்க்க முடியுது. அந்த மேக்ரோ சைடில் இன்ஃப்ளேஷன் கூட குறைஞ்சது. கவர்மெண்ட்டோட active intervention as well as a bank, the ஆர்பிஐயோட active intervention அப்படின்னு கூட நம்ம சொல்லி ஆகணும் நம்ம. அப்புறம் ஒன் மோர், அதாவது ஏழாவது பாயிண்ட் என்ன அப்படின்னு நான் சொல்லுவேன் அப்படின்னா, நம்ம வந்து நிறைய கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருந்தோம் அந்த share market, அதோட ஈக்விட்டி அந்த மாதிரி. தென் இப்போ வந்து ஆல்டர்னேட்டிவ் அவென்யூஸில் நிறைய ஓப்பன் ஆகிடுது ஃபார் இன்வெஸ்ட்மெண்ட். அது கூட நிறைய ஃபோக்கஸில் வந்துருச்சு இந்த வருஷத்தில் அப்படின்னு சொல்லுவோம். எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட்டுக்கு ரீட் அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரஸ்ட்டு, அதில் கூட செபி வந்து நிறைய சேஞ்சஸ் கொண்டாந்துருக்காங்க. அதே மாதிரி NPS, the national pension system, அவங்க கூட இன்வெஸ்ட்மெண்ட் இதில் வந்து இதெல்லாம் மாற்றிருக்காங்க, இந்த அசட்ஸ்லேயும் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி. அதே சமயத்தில் நிறைய சேஞ்சஸ் இந்த என்பிஎஸ் சிஸ்டமும் வர ஆரம்பிச்சிருச்சு. Instead of locking in up to 60 years இல்லாமல் ஈவன் 15 இயர்ஸ் கூட லாக்கின் போதும் அப்படின்னு நினைக்கிறனாலையும், ஈவன் அசட் கிளாஸஸ் இந்த கோல்டு அண்ட் சில்வர் அதில் கூட இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவங்க லிபரலைஸ் பண்ணதும் இந்த டைமில் நம்மளால் பார்க்க முடியுது. அதே மாதிரி அவங்களே இந்த மாதிரி ரிலாக்ஸேஷன் கொண்டாடுற போது ஏன் வந்து இண்டிவிஜுவலும் ஏன் ஒன்லி ஈக்விட்டியில் மட்டும்தான் இன்வெஸ்ட் பண்ணோம், ஏன் ரீட்டு அந்த இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரஸ்ட்டை ஆல்டர்னேட் இதுவும் நம்ம பார்க்கலாம். ஆர் அசட்ஸ் லைக் என்னது gold and silver and platinum and copper அந்த மாதிரி மெட்டல்ஸ்லேயும் இன்வெஸ்ட் பண்ண நிறைய பேர் ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லணும். இதெல்லாம் வந்து லாஸ்ட் இயரே ஸ்டார்ட் ஆகிடுது, 2024லேயே ஸ்டார்ட் ஆகிடுது. ஆனால் இந்த வருஷம் அது பீக்காக ஆகிடுது அப்படின்னு சொல்லலாம். அண்டு இதனால வந்து இந்த டிமாண்ட் இன்க்ரீஸ்னால இந்த சப்ளை இல்லாதனாலையும் இந்த ப்ரைஸஸ்லாம் ஜாஸ்தி இன்க்ரீஸ் ஆகிடுது அப்படின்னு சொல்லணும் நம்ம. இது வந்து 2026லேயும் கண்டினியூ ஆகும் அப்படின்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். ஸோ இந்த இன்டர்நேஷ்னல் ஜியோ பொலிட்டிக்கலில் நிறைய சுச்சுவேஷனில் அன்சர்டன்ட்டி இருந்தால் கூட நம்ம வந்து நம்மளுடைய இன்வெஸ்ட்மெண்ட் வந்து வைட்லி டிவர்சிஃபைட் ஆகிடுது. நம்ம வந்து ஒரே ஒரு அசட்டை மட்டும் பார்க்காம அதர் ஏரியாஸ்லேயும் நம்ம இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் நம்ம அப்படின்னு தான் சொல்லுவோம். இது வந்து இந்த வருஷத்தில் ஒரு பெரிய பிக் லெசன் அப்படின்னு கூட நான் சொல்லுவேன் நான். இதை பற்றி நம்ம அட் லெங்க்த்து பேசிகிட்டே இருக்கலாம், 1 ஹவர் கூட பேசிகிட்டே இருக்கலாம். பட் இருந்தாலும் கடைசியாக ஒன்று சொல்ல விரும்புகிறேன் நான். The knowledge alone is not enough அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம ரொம்ப மோர் இம்பார்ட்டன்ட் எது அப்படின்னா, ஃபஸ்ட்டு நாலேஜ் இருந்தால் கூட, பட் அதை நாலேஜை வந்து எப்படி நம்ம யூஸ் பண்ணுறோம், அதை எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோம், எப்படி வந்து இந்த சிச்சுவேஷனுக்கு தகுந்தாப்பில் நம்ம மாற்றிக்கிறோம் அப்படிங்கிறதும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம ஒரே அசட் கிளாஸை மட்டும் நம்ம இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே இருந்தோம்னா பிரயோஜனப்படாது டெஃபினட்டாக. அதனால் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் அசட் கிளாஸ்லேயும் நம்ம இன்வெஸ்ட் பண்ணி ஆகணும். அப்போ தான் நம்ம அடிக்குவேட் ரிட்டர்ன் நமக்கு கிடைக்கும். இதே சமயத்தில் நம்ம இன்னொன்றும் புரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா, சே if inflation வந்து சச் அ லோவாக இருக்கிறப்ப even at 6-7% return from the share market வந்து it should be consider as a good return அப்படின்னு தான் நினைக்கிறேன் நான். அதனால் அதை பற்றி நம்ம ஒரி பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. இன்னொரு லெசன் ஆஃப் 2025 என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆப்ரேஷன் சிந்தூர் கொடுத்த லெசன். இனிமேல் ஒரு வார் வின் பண்ணோம் அப்படின்னா பிளேனோ ஆர்மியோ இம்பார்ட்டன்ட் இல்லை, மிசைல், ட்ரோன்ஸ், ரடார்ஸ் இந்த மாதிரி எலக்ட்ரானிக் வார்ஃபேரை வச்சு தான் வின் பண்ண முடியும் அப்படின்ட்டு. இது வந்து இந்த ஃபீல்டுக்கு மட்டும் பொருந்தாது, ஈவன் ஃபார் ஐடி இண்டஸ்ட்ரிக்கும் இது பொருந்தும் அப்படின்ட்டு இப்போ நிறைய IT companies கூட இதை எம்ப்ளாய் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. டிசிஎஸ் மாதிரி கம்பெனிஸ் கூட இனிமேல் நிறைய வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் இன்வெஸ்ட் பண்ணணும், அதுக்காக டேட்டா சென்டர்ஸ்லாம் எஸ்டாப்ளிஷ் பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு புது அவேக்கனிங் வந்திருக்கு அமங் ஆல் ஐடி இண்டஸ்ட்ரீஸ்ன்னு சொல்லணும். ஸோ டு கன்க்ளூட் என்ன சொல்லலாம் அப்படின்னா, அந்த லெனின் சொன்ன வார்த்தை தான் எனக்கு ஞாபகம் வருது இந்த டைமில். சம்டைம்ஸ் வந்து ஒன்றுமே நடக்காது ஃபார் டிகேட்ஸு, அண்டு பட் சடனாக வித்தின் ஃபியூ வீக்ஸில் எ டிகேட் ஹேப்பன்ஸ் அப்படின்னு சொன்னார். ஸோ அதுதான் இந்த டைமில் நம்ம ரீகால் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன் நான். அண்டு பலமாக காற்றடிக்கும்போது எல்லாமே சேர்ந்து பறக்கும் பட்டத்தோட. ஆனால் காற்றடிக்கிறது நின்னோன்னு தான் தெரியும் எது பட்டம் எது வந்து காகிதம் அப்படிங்கிறத. ஸோ அதனால் வந்து நம்ம வந்து நம்ம கையில் தான் இருக்குது. படிப்பு மட்டும் எனஃப் கிடையாது, அதை எப்படி செயல்படுத்துகிறோம் அப்படிங்கிறதும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிற இந்த லெசனை தான் நான் வந்து கற்றுக்கிட்டேன் இன் 2025 அப்படின்னு நினைக்கிறேன் நான். சரி, 2026 எப்படி இருக்க போகுது?
2026இல் எந்தெந்த செக்டார்ஸ்லாம் நல்லா இருக்க போகுது, எந்தெந்த செக்டார்ஸில் ப்ராப்ளம் இருக்க போகுது, எப்படி இந்தியா வந்து 2026இல் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு கற்பனை, அதை பற்றி நாளைக்கு நான் பேச போகிறேன். அண்டு இது வரைக்கும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.